அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி வம்சத்தை சேர்ந்த இளைஞர்கள் அருகே சென்றார்கள். அவர்கள் ஒரு பறவையை வைத்து அதை நோக்கி அம்பை எறிந்து கொண்டிருந்தனர். அவர்களால் குறி பார்த்து தவறும் அம்பை பறவைக்குரியவன் எடுத்துக் கொள்வது என்று பேசி வைத்திருந்தனர். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் பார்த்ததும் பிரிந்து ஓடினார்கள். இவ்வாறு செய்தவர் யார்? இவ்வாறு செய்தவனை Allah நாசமாக்குவானாக என்று கூறிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உயிருள்ள ஒன்றை தேர்ந்தெடுத்து அம்பு எறிந்து நோவினை செய்பவனை Allah சபித்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் எனவும் கூறினார்கள். புகாரி ஐந்து ஐந்து ஒன்று ஐந்து, Muslim ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு.